Afternoon friends, welcome to Vidhaigal study centre. இன்றைக்கி அட்மினிஸ்ட்ரேஷனில் கிராம நிர்வாக அதிகாரியின் செயல்பாடுகள் மற்றும் பங்கு இந்த கொஸ்டின் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். கிராம நிர்வாக அதிகாரி அப்படின்னா விஏஓ, வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர். ஓகேங்களா? யாருன்னா விஏஓ. இவர் தான் ஒரு ஸ்டேட் வைஸில் பார்த்தோன்னா கீழ்நிலையில் இருக்க ஆள் அப்படின்னா விஏஓ தான். ஓகேங்களா? இவங்களுக்கு என்ன மாதிரியான ஃபங்க்ஷன்ஸ், என்ன மாதிரியான வேலைகள் இருக்கும், அதான் இந்த கொஷினை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், அனைத்து மாநிலங்களிலும் அனைத்து நிர்வாக மற்றும் நிதி நோக்கங்களுக்கான அரசின் கீழ்நிலை மற்றும் இறுதி நிர்வாக அலகு யாருன்னா கிராம நிர்வாக அலுவலர். கிராம வருவாய் கணக்குகள் மற்றும் நிலப்பதிவுகளை பராமரிப்பது யாருன்னா கிராம கணக்காளர். நம்ம இதுக்கு தேவையில்லை, நம்ம விஏஓ என்னென்ன செயல்பாடுகள் பண்ணுறாரு அதை மட்டும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், கிராம கணக்குகளை பராமரிக்கிறது. வில்லேஜ் லெவலில் இருக்க அக்கௌண்டன்ட்ஸ்லாம் பார்க்குறது யாருன்னா விஏஓ தான். தென் நில வருவாயாக இருக்கலாம், இல்லை அரசோட கடனாக இருக்கலாம், பஞ்சாயத்தோட வரிகளாக இருக்கலாம், இல்லை அரசுக்கு செலுத்த வேண்டிய பிற பாக்கி வரிகளாக இருக்கலாம், எல்லாமே வில்லேஜ் லெவலில் கலெக்ட் பண்ணுறது யாருன்னா விஏஓ. அதே மாதிரி ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், பிறப்புச் சான்றிதழ், இறப்புச் சான்றிதழ், கடனுதவி சான்றிதழ், இந்த மாதிரிலாம் நம்ம யார்கிட்ட வாங்குறோம்? விஏஓ கிட்ட தான் வாங்குறோம். இப்போ நம்ம கவுன்சிலிங் போகிறப்போ நமக்கு ஜாதி சான்றிதழ் கேட்குறாங்க, ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. இதெல்லாம் நம்ம யார்கிட்டங்க சைன் வாங்கியிருப்போம்? விஏ கிட்ட தான், விஏஓ கிட்ட தான் நம்ம சைன் வாங்கியிருப்போம். ஓகேங்களா? தென் கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் பிற வங்கிகளில் கடன் பெறுவதற்காக பொதுமக்களுக்கு சிட்டா மற்றும் அடங்கல் நகல்களை வழங்குதல். சிட்டா வழங்குறாங்க. அதே மாதிரி அடங்கல் நகல்களை வந்து வழங்குறது யாருன்னா விஏஓ தான். தென் பிறப்பு மற்றும் இறப்பு பதிவேடுகளை பராமரித்தல், வழங்குறது மட்டும் இல்லாமல் அதை வந்து பராமரிச்சுட்டு வர்றது யாருன்னா விஏஓ தான். தீ விபத்தாக இருக்கும்போதும், வெள்ளம் வரும்போதும், சூறாவளி வரும்போது, எனி டிசாஸ்டர்ஸ் கிராமத்தில் ஏற்படும் போதும் அங்கே போய் அங்கே நடக்கிறது எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு தெரிவிக்கிறது யாருன்னா விஏஓ. இயற்கை பேரிடர்களால் ஏற்படும் இழப்பை மதிப்பிடுவதில் வருவாய் அலுவலருக்கு உதவுறாரு. ஓகேங்களா? எவ்வளோ எவ்வளோ டிசாஸ்டர் ஏற்பட்டிருக்கு இந்த கிராமத்தில், இந்த மாதிரியான ஒரு அக்கௌண்ட்டை இல்லை ஒரு டீட்டெயில்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறது யாருன்னா விஏஓ தான். கொலைகள், தற்கொலைகள் மற்றும் இயற்கைக்கு மாறான மரணங்கள் தொடர்பான தகவல்களை காவல்துறைக்கு வழங்குதல் மற்றும் விசாரணைகள் நடத்த காவல்துறைக்கு உதவுதல். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஏதோ ஒரு கொலை நடந்துச்சு, தற்கொலை நடந்துச்சுன்னா அங்கே ஃபஸ்ட்டு வந்து போலீஸ் ஆஃபீஸர் போவாங்க, தென் விஏஓ தான் போவாங்க. ஏன்னா கிராம லெவலில் அவங்களுக்கு வந்து எந்த கொலை நடந்தாலும் தற்கொலை நடந்தாலும் இவங்க வந்து அங்கே ஆஜராவாங்க. Because அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க போலீஸ் ஆஃபீஸருக்கு எதனா இந்த மாதிரியான விசாரணை நடத்துறதுக்கு. ஓகேங்களா? தென் காலரா, கால்நடை நோய்கள், பிளேக் போன்ற தொற்று நோய்களை பற்றி அரசுக்கு புகார் அளிக்கிறதும் இவரோட வேலை. ரயில் பாதைகளில் ரோந்து நடத்துறதும் இவருடைய வேலை. கிராம பணியாளருக்கு ஊதியத்தொகை தயாரிக்கிறதும் இவருடைய வேலை தான். கால்நடைகளோட கணக்காக இருக்கலாம், இல்லை ச சாவடிகளை பராமரிக்கிறதும் இவருடைய வேலை தான். கட்டிடங்கள், மரங்கள் போன்ற அரசாங்க சொத்தை பராமரிக்கிறதும் இவரோட வேலை. இதெல்லாம் எதில் எந்த லெவல்னா கிராம லெவலில். ஓகேங்களா? தென் புதையல் கிடைத்தால் அது சம்மந்தப்பட்ட உயர் அதிகாரிகளுக்கு தகவல் கொடுக்கறதும் இவருடைய வேலை தான்.
முதியோர் ஓய்வூதியத்தை பராமரிக்கிறாரு. பென்ஷன் கொடுக்குறாங்க இல்லைங்களா வயசானவங்களுக்கு, அந்த பென்ஷன் பராமரிக்கிறதும் விஏஓ தான். பரிந்துரைக்கப்பட்ட வரிசைகளில் முதியோர் ஓய்வூதியம் வழங்குவது தொடர்பான பணிகள், தென் பொது சொத்து பதிவேடுகளை பராமரித்தல், பல்வேறு சேவை நிறுவனங்களுக்கு தேவையான விவரங்களை அளித்தல் மற்றும் வெற்றிகரமான வளர்ச்சிக்காக அவருடன் ஒருங்கிணைத்து செயல்படுதல். பல சர்வீஸ் சென்டர்ஸ்க்கெலாம் என்ன பண்ணுறாரு, கோஆப்ரேட் பண்ணி அவங்க இங்கே கிராம லெவலில் சர்வீஸ் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறாரு. ஓகேங்களா? என்ன நம்ம இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சுக்கிறதுனா birth certificate, death certificate, income certificate, first graduation certificate இந்த மாதிரிலாம் கொடுக்குறது யாருன்னா விஏஓ. கிராம லெவலில் ஆடிட்டிங் நடத்துகிறது விஏஓ தான். தென் அதாவது டிசாஸ்டர் ஏற்பட்டுச்சுன்னா டிசாஸ்டர் பற்றி கவர்மெண்ட்டுக்கு சொல்கிறதும் இவர் தான். அதுக்கப்புறம் சிட்டா வழங்குறதும் இவர் தான். அதுக்கப்புறம் ரயில் பாதைகளில் ரோந்து நடத்துகிறதும் இவர் தான். முதியோர் ஓய்வூதியத்தை பராமரிக்கிறதும் இவர் தான். இந்த மாதிரியான நிறையா செயல்பாடுகளை செஞ்சுட்டு வர்றாரு. விஏஓ அப்படிங்கிறவர் ஒரு குட்டி கலெக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. Because collector அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்டில் இருக்க வேலையெல்லாம் ஃபுல்லாக செய்வாங்களா, விஏஓ அப்படிங்கிற கிராமத்தில் நடக்கிற ஃபுல் ஒர்க்கையும் பராமரித்து ஆர்கனைஸ் பண்ணுறது யாருன்னு கேட்டிங்கன்னா விஏஓ தான். அதனால தான் இந்த போஸ்ட் வந்து குட்டி கலெக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you so much.